ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சில ரெஸ்லிங் நியூஸு, ரெஸ்லிங் அப்டேட்ஸு, ரூமர்ஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஃபர்ஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெஸ்லருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இன்ஜுரி ஆயிருக்கு. ஸோ அந்த இன்ஜுரி எப்படிப்பட்டது அப்படிப்பட்டது மாரி நம்ம பார்க்க போகிறோம், எப்படி பட்டுச்சுன்னுட்டு. ஸோ அது பார்த்திங்கன்னா வேறு யாரும் இல்லை, நம்மளோட ஐவார் தான். ஸோ என்எக்ஸ்டியில் லுக்காலஸ்க்கும் ஐவாருக்கும் ஏதோ ஒரு ஸ்டோரி நடந்துட்டு இருக்க நேரம் நம்மளுடைய லுக்காலஸ் ஐவாரை அட்டாக் பண்ண நேரம் நம்மளுக்கு ஐவாருக்கு இந்த மாதிரியான ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த இன்ஜுரி பார்த்திங்கன்னா இப்போ நானும் காலையில் பார்த்தேன். அதாவது இந்த இன்ஜுரி பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் இருக்கும். அதாவது இந்த இன்ஜுரி வந்து ஐவாருக்கு கரியர் த்ரெட்னிங் இன்ஜுரியாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே அவர் ரெசல் பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படிங்கிற மாதிரி. பட் இது ஐவாருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ ஐவாரே அவர் ட்விட்டர் ஹேண்டலில் ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ யாரும் இந்த நெட்டில் நிறைய சொல்லாத வச்சு நீங்கள் நம்பாதீங்க, எனக்கு இன்ஜுரி ஆகிருக்கு, அந்த இன்ஜுரி கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்குது, ஆனால் அதுக்கு சர்ஜரி லெவலுக்கெல்லாம் தேவையில்லை, நான் கூடிய சீக்கிரத்தில் ரெஸ்ட் பண்ணுவேன், அதனால் இன்டர்நெட்டில் உள்ளதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க எங்கள் மாரி அவரே ஒரு கிளாரிஃபை கொடுத்துருக்காரு. ஸோ நண்பர்களே, எல்லாரும் நெட்டில் பார்க்குறது எல்லாமே ரொம்ப உண்மைன்னு நினச்சி பார்க்காதீங்க, சில தவறான நியூஸ்கள் வரும். இப்போ ஐவரே இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்ததாக நம்மளோட டாமா டோங்கா இருக்கார்ல, டாமா டோங்கா இந்த வாரம் ஒரு மாதிரி விசித்திரமான ஒரு சவுண்டை கொடுத்துருப்பாரு. ஸோ அதை ட்ரூ மெக்கின்டயர் கலாய்ச்சிருக்காரு. எஸ், ட்விட்டர் ஹேண்டரில் நான் நினைக்கிறேன் நம்மளோட டாமா டோங்காவுக்கு ரொம்ப பசியாக இருக்குது, யாருமே அவனுக்கு சாப்பாடு கொடுக்கல போல, அதுதான் அவன் அப்படி கத்திட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. யோ, நீ சிஎம் பங்கெல்லாம் கலாய்க்கிறான்னு பார்த்தா நீ டாமா டோங்கையே விட்டு வைக்கலையா பாரு, கூடிய சீக்கிரத்தில் பிளட் லைனில் உத வாங்கியே சாவ போகிற. அடுத்தது நட்புன்னா இதுதான் நட்பு அப்படின்ட்டு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னா நம்மளுடைய அதாவது இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாம் தேதி வாக்கிலே வந்துட்டு, பட் அதை ஷேர் பண்ணது ஏன்னா இப்போ தான் டைம் கிடச்சி, ஏன்னா அதுக்கு முன்னே சில அப்டேட்ஸை நான் கொடுத்துருப்பேன். ஸோ அது வந்து பதினெட்டாம் நடந்த தேதி நடந்த நியூஸ் தான். அது நம்மளோட பிரைவேட்டோட மகனுக்கு பார்த்தீங்கன்னா இது ஐந்தாவது பிறந்தநாள் வந்திருக்கு. ஸோ அதுக்கு விஷ் பண்ணதுக்கு நம்மளோட பிரான் ஸ்ட்ரோமன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ பார்த்தீங்களா, இந்த தனக்கு நண்பன் இறந்தாச்சு, பட் அவரோட குடும்பத்துக்கு மேலே இப்படி தான் ஒரு பாசத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரைவேட்டோட பிரதர் போடாலஸும், அதாவது போடாலஸும் அவரோட ஒயிட்டோட மகன் பசங்க கூட விளையாடாது, இந்த மாரி அவரும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டை பிரைவேட்டோட ஃபேமிலி பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அரிது. அதுவும் நம்ம ஃபாரின் கண்ட்ரியில் இந்த மாதிரி பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த ட்வீட்லேயே பிரான் ஸ்ட்ரோமன் எந்த லெவலுக்கு பாசம் வச்சிருக்கான்னு தெரியும். ஹாப்பி பர்த்டே நேஷ் பாய்ன்னு போட்டு உன்னை எனக்கு அதாவது பிரான் ஸ்ட்ரோமன் மாமாவுக்கும் உன்னை நல்லா பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு பாசத்தோட ஒரு வந்து ட்வீட்டை போட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டு. அதாவது நம்ம ஜட்ஜ்மெண்ட் டே உடைய போகுது, நம்ம ரொம்ப நாளாக ரூமர் கேட்டுட்டு இருக்கோம். ஸோ அது உடையதுக்கான சில காரணங்கள், எதுக்கு உடையணும் அப்படிங்கிற மாதிரியான சில நியூஸ் வந்துருக்கு. ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டேமன் பிரிஸ்ட் பார்த்தீங்கன்னா பேக்லாஸ்லேயே சொல்லியிருப்பார், நம்மளோட எனக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஜட்ஜ்மெண்ட்டே தேவை கிடையாது, உங்களுக்கு தான் ஜட்ஜ்மெண்ட்டே தேவை அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஜட்ஜ்மெண்ட்டே உடஞ்சிச்சினாலும் நம்மளோட டேமன் பிரிஸ்ட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஸோ அது ஒரு காரணமாக அமையுது. ஸோ அவங்கள ஸ்ப்ளிட் பண்ண நேரம் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராது, அந்த லெவலில் தான் நியூஸ் இருக்குது. ஸோ அதனால ஜட்ஜ்மெண்ட்டை உடஞ்சாலும் நம்மளோட டேமன் பிரிஸ்ட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லையா. ஸோ இது மட்டும் இல்லை, நான் சொல்ல போகிறவங்களோட அந்த ஒரு காரணங்களையும் கேட்டிங்கன்னா ஸோ அவங்களுக்கும் இது உடையதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததான் நம்மளோட ரியர் ஃப்ளைக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, இந்த டீம் ஸ்ப்ளிட் ஆச்சுன்னா ரியர் ஃப்ளைக்கு ஏதாவது பாதிப்பு வருமானு கேட்டிங்கன்னா ஸோ அவங்களுக்கும் பாதிப்பு வராது. ஏன்னா நம்மளுடைய நம்ம இதுக்கு முன்னே சொல்லியிருந்தோம், ரியர் ஃப்ளை பார்த்தீங்கன்னா இன்ஜுரியிலேருந்து மீண்டு வந்தாச்சுன்னா அங்கே ஃபேஸ் டர்னில் தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ லீவ் மார்க்கன் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஹில் மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கான ஃபியூடு தான் பார்ப்போம். அந்த அந்த ஃபியூடை பார்க்க நேரம் நம்மளுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது ஜட்ஜ்மெண்ட்டு ஞாபகம் அவங்களுக்கு இருக்காது. ஸோ அது அப்படியே முடிஞ்சிடும். ஸோ இதனால அவங்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. நம்மளோட டம் டம் டாமினிக் மெஸ்டீரியோ தான். டாமினிக் மெஸ்டீரியோக்கும் இந்த டீமாக பிரிஞ்சாச்சுன்னா ஸோ அவருக்கும் தனி ஸ்டோரி லைன்லாம் ரெடியாக இருக்கும். என்னென்னா இப்போவே தெரியும் நம்மளோட லிவ் மார்கன் பின்னாடி பார்த்தீங்கன்னா அடிக்கடி டாமினிக் மெஸ்டீரியோ போகிறது மாதிரியெல்லாம் சில ஃபுட்டேஜஸ் நம்மளுக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்க நேரம் நம்மளுடைய அது இனி அதுக்குள்ளே நம்மளோட ஜட்ஜ்மெண்ட் உடஞ்சி டாமினிக் மெஸ்டீரியோ லிவ் மார்கன் கூட சேர்ந்து விட்டால் ரியார்ஃபில் வர நேரம் டாமினிக்குக்காக அவங்க ரெண்டு ரூபா சண்டை போடுற மாதிரியான ஸ்டோரி லைன் பண்ணலாம். யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாமினிக் கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு புது ஸ்டோரி பண்ணலாம். ஸோ இது பண்ணனால கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதனால அதுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி டாமினிக் சைடில் இருந்து வந்திருக்கு. ப்ரோ இப்போ ஜ நம்மளுடைய ராவை தூக்கி நிறுத்திட்டு இருக்கிறதே நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட்டே தான். அப்போ அவங்க உடஞ்சி போச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் போர் அடிக்குமே ப்ரோனா. ஸோ அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணுற ஏதோ ஒரு புது ஃபேக்ஷனை ஒரு அதே ஜட்ஜ்மெண்ட்டு லெவலுக்கு இழு கொண்டுட்டு வர போகிறாங்க. ஸோ அது யாரோட டீம் அப்படின்னா நம்மளோட கில்லர் கிராஸ் கேரியன் கிராஸோட ஏதோ ஒரு புது, அதுக்கு பேர் என்ன ஃபைனல் டெஸ்டமெண்ட் நினைக்கிறேன். ஸோ அந்த டீம் பேர் எனக்கு சரியா தெரில, தப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. நம்மளுடைய கேரியன் கிராஸோட டீமு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் லெவலுக்கு ஒரு ஈக்குவலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்களாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பியாங்கா பெல்லாரை பற்றி இப்போ ரெண்டு மூணு நாளாக ஒரு இன்டர்நெட்டில் நம்ப முடியாமல் மெல்ல முடியாமல் நிறைய ஒரு இது குழப்பமான ஒரு விஷயம் வந்திருக்கு. அதாவது மாண்டஸ் ஃபோர்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க. ஸோ அவர் இப்போ இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் எக்ஸ்ட்ரா அதாவது தேர்டு அது இரண்டுங்கிறத மூணாக மாற்றி விட்டுருக்காரு. ஸோ இதனால் இன்டர்நெட்ல இருந்து எப்படி பரவிட்டு இருக்குன்னா நம்மளுடைய பியாங்கா பெல்லார் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அஃபீஷியலாக டபிள்யூ டபிள்யூ அதாவது அவங்க குயின் ஆஃப் the ரிங்கில் இருக்காங்க. ஸோ டபிள்யூ டபிள்யூ அவங்கள ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரியும் இல்லை, பியாங்கா சைட்ல இருந்து இந்த மாதிரியான ஒரு நியூஸ். செலினா வெகாவுக்கும் இந்த மாதிரி ஒரு இன்ஜுரி ஏற்பட்டுச்சு இந்த வருஷம் தான். ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க இருந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வேற ஒரு ரெஸ்லரை பார்த்தீங்கன்னா அந்த குயின் ஆஃப் the ரிங்கில் ஆட் பண்ணி விட்டுறாங்க. பட்டு ஒருவேளை நம்மளோட பியாங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சுன்னா அஃபிஷியலாக அவங்க மாற்றிருப்பாங்க. இது என்னன்னு எனக்கு சரியாக தெரில. பட் ரெண்டு ரெண்டு நாளாக ஒரு நாளாவது ஏதாவது தப்பு இருந்திருக்கலாம், மற்றபடி மாறிடலாம. பட் ரெண்டு நாளாக கண்டினியூ இந்த மாதிரி ஒரு நியூஸ். ஸோ அடுத்ததாக ரோமன் ரெயின்ஸோட பிக் ஃபேன் நான் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஒரு ரெஸ்லர் சொல்லியிருக்காரு. ஸோ அது யார யாரும் இல்லை, நம்மளுடைய ஜிலா ஃபட்டு, அதாவது உமகாவோட மகன் தான். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா அவர் மற்ற இடத்துல ஜேக்கப் ஃபாட்டும் அவரும் ஒரு டேக் டீமாக இருந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூவில் கேட்டதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மூவ்ஸ் என்னது உங்கள் சொந்தக்காரங்க போடுறதுல அப்படின்னாலும், ஸோ அவருக்கு அதாவது அவரோட ஃபினிஷரும் அது நம்மளுடைய சோலோவோட ஃபினிஷரும் ஒன்று தான், அந்த சமோன் ஸ்பைக்கு. பட் அதை தான் அவங்களும் போடுறாங்க. அவருக்கு அது ஒரு பிடிச்ச ஃபினிஷர் தான். ஆனால் அதோட ஒரு பெரிய ஃபினிஷரை நான் பார்க்குறது என்னென்னா, எங்களோட அண்ணன் போடுற சூப்பர்மேன் பஞ்சு தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபினிஷர் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ பார்த்துக்கோங்க, real head of the table எந்த லெவலில் வருதுன்னு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா king and queen of the ரிங்கை காப்பாற்ற போகிறக்கூடிய கடைசி ரா இதுதான். இது என்னன்னா நம்மளுடைய ரா இந்த ராவுக்கு முன்னால் TRIBLE H ஒரு நாலு டிசிஷன் எடுக்கிறது மாரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது ஃபைனல் ரவுண்டுக்கு யாரும் போகிற போனோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இப்போ நம்மளோட TRIBLE H இருக்காரு. அது என்ன நடந்துச்சுன்னா, எஸ் நம்மளோட ஜே உசோ பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம் king and queen of the ring king of the ரிங்கை இந்த வருஷம் ஜே உசோ தான் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒரு சைடில் குந்தர் இருக்காரு, ஸ்மாக்டவுன் சைடில் டாமாட்டோங்க இருக்காரு, ராண்டி ஆர்டன் இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் தாண்டி எப்படி நம்மளுடைய ஜே உசோ வின் பண்ணுவாருங்கிற மாதிரி. ஸோ இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது இந்த வாரம் நடக்கக்கூடிய ரால யார் ஜெயிக்கிறாங்களோ ஸோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் தான் king of king of the ரிங்கில் அந்த ஃபைனல் ரவுண்ட் மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது யாருக்குள்ளெல்லாம் ஜெயிச்சா யாரு கூட விளாடுவாங்கன்னு பார்ப்போம். அதாவது இந்த திங் இந்த நாளைக்கு நடக்கக்கூடிய ராவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜே உசோ விசஸ் குந்தருக்கான ஃபைனல் மேட்ச் நடக்குது. ஸோ இதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க ஸ்மாக்டவுனில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கண்டெண்டர் நம்பர் ஒன் கண்டெண்டரில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க கூட விளையாடுவாங்க ஃபைனலாக கிங் ஆஃப் the ரிங்கில். ஸோ ஒருவேளை நம்மளுடைய நாளைக்கு நடக்கக்கூடிய மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா குந்தர் வின் பண்ணார் அப்படின்னா, குந்தர் வின் பண்ணிட்டா ஸ்மாக்டவுனில் டாமட்டோங்க கூட விளையாடுவாராம் ஃபைனலில் இருக்க கிங் ஆஃப் the ரிங்கில். ஒருவேளை ஜே உசோ வின் பண்ணிட்டாருன்னா ஜே உசோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ரேண்டி ஆர்டன் கூட விளையாடுவாராம். இப்படி தான் நியூஸ் வந்து ப்ரோ சொல்கிறேன். இது கொஞ்சம் விசித்திரமான முடிவாக இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, எஸ் இப்படி தான் நியூஸ் வந்திருக்கு. அப்போ ஜே உசோ விசஸ் டாமட்டோங்க அந்த பிளட் லைன் மேட்ச் நடக்காதா ப்ரோனா, ஸோ அந்த ஸ்டோரி இப்போ பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணல பண்ணுறதுல தான் இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளால இவங்களுக்குள்ள இப்போ ஃபைட் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்ல இருக்கிறாங்க. ஸோ இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜே உசோ ஜெயிச்சார் அப்படின்னா நம்ம ஃபைனலில் பார்த்தீங்கன்னா கிங் அந்த டோர்னமெண்ட் மேட்ச்சில் ராண்டி ஆர்டன் விசஸ் ஜே உசோக்கான மேட்ச் வைப்போம். அது இது குந்தர் வின் பண்ணிட்டாரு அப்படின்னா டாமட்டோங்க விசஸ் குந்தருக்கான மேட்ச் தான் ஃபைனலாக வைப்போம். ஃபைனலில் குந்தர் பார்த்தீங்கன்னா டாமட்டோங்க கூட விளையாடறதுக்கு வாய்ப்பு இல்லை, இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க. ப்ரோ சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ நான் சொல்கிறேன் ஈசாலா கப் நம்தே அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்மளுக்கு ஒரு டீஸ் வந்திருக்கு. அதாவது குந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ரெஸ்லர், ஆனால் டாமட்டோங்க இப்போ வந்து ரெஸ்லர். இவரையும் அவ்வளோ பெரிய ரெஸ்லரான குந்தரையும் கொண்டு சவுதி அரேபியாவில் கொண்டு மேட்ச் பண்ணாங்களா ப்ரோ அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி எனக்கு இருக்குது. ஸோ இதே இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெவுசோ விசஸ் ரேண்டிக்கான மேட்சை பாருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு ரெஸ்லர்ஸ், அதாவது பெரிய ரெஸ்லர்ஸ். அதாவது ஜெவுசோக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள்கிட்ட இருந்து வேறு லெவலில் ஒரு ஹைப் இருக்குது. ரேண்டிக்கும் உண்மையிலே அங்கே இருக்க மக்கள் ரேண்டியை பக்கத்து விரும்புவாங்க. ஸோ இந்த மேட்ச் நடக்கிறது தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கறதுனால ஜேவுசோ வின் பண்ணுறதுக்கு ஒரு நூற்றுக்கு எண்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது நண்பா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி ப்ரோ, நாளைக்கு நடக்கக்கூடிய ரா பெரிய மேட்டராக இருக்குது. ஸோ நாளைக்கு நடக்கிற ராவை பற்றி ஒரு பார்த்துட்டு வந்தோம்னா, ஸோ அதை பற்றி எல்லாம் இப்போ நான் பார்க்க போகிறதில்ல. இப்போ நாளைக்கு நடக்கக்கூடிய ராவில் எத்தனை டிக்கெட் எடுத்துருக்குன்னு பார்ப்போம். மொத்தம் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி பன்னெண்டு டிக்கெட் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ அதில் எத்தனை டிக்கெட் எடுத்துருக்குன்னா எட்டாயிரத்தி முப்பத்தோரு டிக்கெட் எடுத்துருக்கு. ஸோ இன்னும் பாக்கி ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு டிக்கெட்டு தான் இருக்குது. ஸோ அதுவும் இன்னைக்குள்ளே விற்றுரும். அதாவது இது நேரத்தைக்கு இருந்தால் ஸோ இதுக்கு முன்னே விற்றுருக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட ரோமன் ரெயின்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் வருது. ஸோ அதை ஒட்டி நம்ம சேனலில் ஒரு பெரிய வீடியோ இருபத்தாறு நிமிஷத்துக்கு மேலே ஒரு வீடியோ வந்திருக்கு, நம்ம போட போகிறோம். ஸோ அதை பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க நண்பா. நாளைக்கு ஒரு நல்ல நியூஸோடு நான் நாளைக்கு வரேன். Thank you.